Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது சிம்ம ராசிக்காரர்களுக்கான ஒரு லால் கிதாப் பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பரிகார வரிசையில சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய பரிகாரங்களை நம்ம பார்க்கவிருக்கோம். முதல்ல வந்து சிம்ம ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே அலுவலகம், படிப்பு, வேலை இந்த மாதிரியான வேலைகளுக்கு செல்லும் போது, அதாவது உங்களோட வேலையா இருக்கட்டும், ஒரு ஆபீஸ் மீட்டிங், இந்த படிப்பு, எக்ஸாம், இந்த மாதிரியான இடங்களுக்கு, வெளியிடங்களுக்கு நீங்க செல்லும் போது வெறும் வயிற்றோட நீங்க போகக்கூடாது. சாப்பிடாம, தண்ணீர் குடிக்காம, எதுவும் இல்லாம அந்த வெறும் வயிற்றோட நீங்க போகக்கூடாது. அது வந்து மிகுந்த கஷ்டத்தை கொடுக்கும். எப்பவுமே அஹ் சாப்பிட்டு போகணும். உங்களுக்கு சாப்பிட விருப்பம் இல்லைன்னா கூட கொஞ்சமா சாப்பிட்டு போகிறது உங்க வேலைகள்ல, உங்க செயல்கள்ல வெற்றியை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அடுத்து செம்பு டாலர், ஏதாவது ஒரு அஹ் சுவாமி படம் போட்டதோ இல்ல ஏதோ ஒரு செம்பு டாலரை நீங்க உங்க கழுத்துல வந்து மாட்டிக்கிறது உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும். ஆணா இருந்தால் மனைவி மனைவியோட குடும்பத்தாரிடம், பெண்ணா இருந்தால் கணவன் கணவனோட குடும்பத்தாரிடம் நல்ல மரியாதையோடவும் சந்தோஷமோடவும் அவங்க நடத்துறது உங்க வாழ்க்கையில மென்மேலும் நீங்க பல படிகள் உயர்வதற்கு காரணமா இருக்கும். அதாவது ஒரு ஆணா இருந்தா மனைவியோட சொந்த பந்தங்கள், பெண்ணா இருந்தா கணவனோட சொந்த பந்தங்களை மரியாதையோடையும் நல்ல உறவு முறையோடையும் நீங்க பராமரிச்சு பாதுகாத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நல்ல சிறந்த பலன்களை உங்க வாழ்க்கையில கொடுக்கக்கூடியதா இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை ஞாயிற்றுக்கிழமைகள்ல பார்வை இல்லாதவங்களுக்கு உணவு கொடுக்கறது அப்படிங்கிறது உங்களோட கர்ம வினைகளை குறைக்கக்கூடியதா இருக்கும். இதை கட்டாயம் செய்யுங்க. பொதுவாவே நமக்கு அன்னதானம், உணவு கொடுக்கறது அப்படிங்கிறது நம்ம வாழ்நாள்ல ரொம்ப சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமைகள்ல நீங்க இந்த உணவை வந்து பார்வை இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிறந்த ஒரு பரிகாரமா சொல்லப்பட்டிருக்கு. மது, மாமிசம் அப்படிங்கிற இந்த விஷயங்களை நீங்க தவிர்க்கிறது உங்க வாழ்க்கையில நிறைய முன்னேற்றங்களை கொடுக்கும். இத வந்து கட்டாயம் எல்லாருமே செய்யணும். சிம்ம ராசிக்காரர்கள் நிச்சயமா செய்யணும். ஒரு ஏழு வகை தானியங்கள், ஏழு வகை தானியங்களை ஒரு முடிப்பு, அதாவது ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு தலையாணி கடியில வச்சு அந்த தானியங்களை அடுத்த நாள் வந்து நீர்ல விடுறது அல்லது பறவைகளுக்கு கொடுக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு சிறந்த அதிர்ஷ்டத்தையும் நற்பலன்களையும் கொடுக்கக்கூடியதா இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் முக்கியமா செய்ய வேண்டியது எப்பவுமே வந்து பொய் பேசிடாதீங்க. பொய் பேசா பொய் பேசினா நீங்க வந்து ஆஹ் எளிதில் மாட்டிக்க கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை வந்து இந்த லால் கிதாப் பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. பொய் வந்து பேசவே கூடாது. இந்த பரிகாரங்களை சிம்ம ராசிக்காரர்கள் முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.